அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய அனைத்து அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இன்னைக்கு அவங்க வெளியிட்ட அறிவிப்பு இது என்ன ஒரு மிக முக்கியமான சிறப்பு அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி கடந்த ஆண்டுகளைப் போல இல்லாமல் தற்காலிகமாக, அதாவது நம்மளுடைய ரீசெண்டாக அவங்க அன்வல் பிளானரில் என்ன போட்டிருக்காங்களோ அந்த ப்ராப்பராக அவங்க அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் யாருன்னா, நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியுடைய செக்ரட்டரி திரு கோபால சுந்தர்ராஜ் சார் வந்து அவங்க தலைமையேற்றிலிருந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ப்ராப்பராக வந்து பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரி இந்த ஜூன் மாதம் வந்து combined technical services examination diploma and I T I லெவலுக்கு உண்டான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வேக்கண்ட்டுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நம்ம ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருந்தோம். கமெண்ட்ல கூட கமெண்ட்டில் கூட நம்பர் கேட்டிருந்தாங்க, சார் இந்த DIPLOMA ITI LEVEL வரக்கூடிய தேர்வுகள்லையும் ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட் இருக்குமான்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி ஏற்கனவே இப்போ தான் ரீசெண்டாக போஸ்டெல்லாம் கூட்டினாங்க, ஸோ அதனால் வ சர்வேயர் போஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு, அப்படியே வந்தாலும் க கம்மியான எண்ணிக்கையில் தான் போஸ்ட் இருக்கும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம், ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட்டு. ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வந்து எப்போ லாஸ்ட் டேட் அப்படின்னா ஜூலை பன்னெண்டு லாஸ்ட் டேட்டு. உங்களுக்கு தெரியும், பேப்பர் ஒன்று வந்து தமிழ் டெஸ்ட்டு, அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸு, ஆப்டிடியூடு இதெல்லாம் ஓகே. இது வந்து முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட்லேயும், அப்புறம் பேப்பர் டூ அந்தந்த சப்ஜெக்ட் உள்ள பேப்பரு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதியும், அப்புறம் செப்டம்பர் பதினொன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் நடக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஐடிஐ ITI DIPLOMA பிஇ அப்படின்னு வரனால எல்லா படிப்புகளுக்கும் உண்டான அந்த பேப்பரையும் அதுக்கு உண்டான அந்த கோடையும் வந்து அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க டீட்டெயில்டாக. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், காமன் மேட்ரு தான். ஸோ பார்க்க வேண்டியது இதுதான். மொத்தம் எத்தனை விதமான போஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஐம்பத்தி எட்டு விதமான போஸ்ட் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வேக்கண்ட். ஓகேங்களா? ஸோ இதான் வந்து நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமானது. ஐம்பத்தி எட்டு விதமான போஸ்ட்டு அந்த டிபார்ட்மெண்ட், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, என்னென்ன வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதில் நம்ம ரீசெண்டாக நான் பார்க்கக்கூடியது ஃபஸ்ட்டு உள்ளது இண்டஸ்ட்ரீஸ் அண்டு காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஹெ கெமிஸ்ட் கிரேடு ஒன்று போஸ்ட்டு. அது ஒரே ஒரு போஸ்ட் மட்டும்தான் இருக்குது. லெவல் டுவெண்ட்டியில் வருது. அது சிபிஎஸ்சில் லெவல் டுவெண்ட்டியில் கொஞ்சம் அதிகமான கிரேடில் இருக்குது. அடுத்து Tamil Nadu minerals limited mine surveyor, அது ரெண்டு போஸ்ட் இருக்குது. அது லெவல் பதினஞ்சில் வருது. அடுத்து தமிழ்நாடு மேனசைட் லிமிடெடில் உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் மைன்ஸ் போஸ்ட்டு ரெண்டு இருக்குது. அது லெவல் பதிமூணில் வருது. அடுத்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஜேஇன்னு சொல்லக்கூடிய ஜூனியர் இன்ஜினியர் போஸ்ட்டு, அது ஆறு போஸ்ட் இருக்குது லெவல் பதிமூணு கிரேடில். அடுத்து அடுத்து வந்து டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஜேடிஏன்னு சொல்லக்கூடிய ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு மூணு இருக்குது. அது மட்டும் அல்லாமல் நம்மளுடைய ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஜேடிஓ போஸ்ட்டு, இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இது அப்புறம் இதுக்கு அப்புறம் நம்மளுடைய ஹைவேஸில் உள்ள ஜேடிஓ போஸ்ட்டு, அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஹாஸ்டல் சூப்பர்டென்ட் போஸ்ட்டு, எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் பதினொன்று சிபிஎஸ்சில் பேமெண்ட் தராங்க. அடுத்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் பிளான்டேஷன் கார்பரேஷன் லிமிடெட்டில் உள்ள ஜேடிஓ போஸ்ட்டு ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. அதுக்கும் அரசு ரப்பர் கார்பரேஷன் லிமிடெட்டில் உள்ள அசிஸ்டன்ட் ரப்பர் மேக் மேக்கர் போஸ்ட்டு ஒன்று, இதுக்கு லெவல் பதினொன்றில் சம்பளம் தராங்க. அடுத்து நம்முடைய தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் உள்ள சர்வேயர் போஸ்ட்டு பத்து இருக்குது. அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் விங்கில் பார்த்தீங்கன்னா ஜேடிஓ போஸ்ட்டு ஒன்று, அப்புறம் basic designer and virtual verifier post ஜேடிஓவில் இருபத்தி ஆறு போஸ்ட் இருக்குது. அடுத்து கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் அண்ட் நெட்ஒர்க் மெயின்டெனன்ஸில் ரெண்டு போஸ்ட் இருக்குது. அடுத்து J T O advance computer numerical control machining technician post எண்பத்தாறு போஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜேடிஓ டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் ரெண்டு போஸ்ட்டு, அப்புறம் ஜேடிஓ இன்ஜினியரிங் டிராயிங் நாற்பத்தாறு போஸ்ட்டு, ஜேடிஓ எலக்ட்ரானிக் மெக்கானிக் அஞ்சு போஸ்ட்டு, ஜேடிஓ எலக்ட்ரீஷியன் பத்து post, J T O fashion design and technology ரெண்டு போஸ்ட்டு, ஜேடிஓ ஃபிட்டரில் இருபத்தி ஒம்பது போஸ்ட்டு, ஜேடிஓ ஒன்றில் ஃபுட் ப்ரொடக்ஷனில் ஒரு போஸ்ட்டு, ஜேடிஓவில் இன்ஃபர்மேஷன் அண்டு கம்யூனிகேஷன் டெக்னாலஜியில் ரெண்டு போஸ்ட்டு, ஜேடிஓவில் இன்பிளான்ட் அசிஸ்டன்ட் ஒரு போஸ்ட்டு, ஜேடிஓவில் industrial robotics and digital manufacturing டெக்னீஷியனில் எண்பத்தி நாலு போஸ்ட்டு, ஜேடிஓவில் மெஷினிஸ்டில் மூணு போஸ்ட்டு, ஜேடிஓவில் ஒர்க் ஷாப் கால்குலேஷன் போஸ்ட் நாற்பத்தொரு போஸ்ட்டு, அப்புறம் வந்து ஜேடிஓவில் மெக்கானிக் ஆட்டோ பாடி ரிப்பேர் ரெண்டு post, mechanic two and three wheeler ஒரு போஸ்ட்டு, மெக்கானிக் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அறுபத்தி மூணு போஸ்ட்டு, மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள் ஒரு post, manufacturing process control and ஆட்டோமேஷனில் நாற்பத்தி ஒம்பது post, refrigeration and air conditioner டெக்னீஷியனில் எட்டு போஸ்ட்டு, ஆப்ரேட்டர் அட்வான்ஸ்டு மிஷின் டூலில் மூணு போஸ்ட்டு, பம்ப் ஆப்ரேட்டர் கம் மெக்கானிக்கில் ரெண்டு போஸ்ட்டு, சூவிங் டெக்னாலஜியில் நாலு post, smart phone technician cum app டெஸ்டரில் ரெண்டு போஸ்ட்டு, சோலார் டெக்னீஷியனில் ரெண்டு போஸ்ட்டு, ஜேடிஓவில் சர்வேயர் அஞ்சு போஸ்ட்டு, ஜேடிஓவில் டெக்னீஷியன் மெடிக்கல் அசிஸ்டன்ட் ரெண்டு போஸ்ட்டு, டெக்ஸ்டைல் மெக்கானிக் மெக்கானிக்ஸில் ஒரு போஸ்ட்டு, அப்புறம் ஜேடிஓவில் டர்னர் அஞ்சு போஸ்ட்டு, ஜேடிஓவில் வெல்டர் நாலு போஸ்ட்டு, ஜேடிஓவில் வயர்மேன் ஏழு போஸ்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்த இந்த எல்லா போஸ்ட்டுக்குமே லெவல் பதினொன்று சிபிஎஸ்சில் சம்பளம் தராங்க. அதாவது நம்மளுடைய ப Tamil Nadu housing board survey serial number பதினொன்றுலேருந்து serial number வந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் சம்பளம் வந்து லெவல் பதினொன்று சிபிஎஸ் வழங்குறாங்க. அடுத்து.
அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் அது இருபத்தி ஆறு போஸ்ட்டு. அசிஸ்டன்ட் ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸர் ஐம்பது போஸ்ட்டு. தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் technical assistant civil, technical assistant எலக்ட்ரிக்கலில் முப்பத்தி ஒம்பது போஸ்ட். இதுக்கு லெவல் டென் சிபிஎஸ்சில். அடுத்து தமிழ்நாடு மேக்னசைட் லிமிடெட்டில் junior burner, junior foreman post நாலு போஸ்ட்டு லெவல் எட்டில். தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் ஜூனியர் ட்ரேட்ஸ்மேன் மெக்கானிக் மோட்டாரில் இந்த போஸ்டெல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா லெவல் ஒன்றில் சம்பளம் தராங்க சிபிஎஸ்சில் இது எல்லாமே. அடுத்து junior tradesman diesel mechanic, junior tradesman A C mechanic, junior tradesman A C sheet metal, technician electrical அப்படின்னு ஐம்பத்தி எட்டு விதமான போஸ்ட் இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் ஏன் நம்ம ஒவ்வொன்றா சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு விதமான போஸ்ட்டு ஒரே எக்ஸாமு தான், DIPLOMA அண்ட் ஐடி லெவலில். ஆனால் பார்த்தீங்கன்னா லெவல் பே எவ்வளோ எவ்வளோ மாறும் பார்த்தீங்களா? ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக இந்த ஸ்கேல் ஆஃப் பே வந்து எவ்வளோ மாறுதுன்னு பாருங்கள். லெவல் டுவெண்ட்டி சிபிஎஸ்லேருந்து ஆரம்பிக்கிற ஸ்கேல் ஆஃப் பே லெவல் வந்து பத்துக்கு வந்துச்சு. லெவல் அஞ்சு லாஸ்ட்டாக தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் லிமிடெட் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டில் இருக்குது அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு போஸ்ட்டு. மொத்தம் கூட்டினோம்னா நம்மளுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து போஸ்ட்டு. அதில் எஸ்சி எஸ்டிக்குன்னு ஷார்ட் ஃபால் வேக்கன்சி இருக்குது. அப்புறம் வந்து நம்மளுடைய ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்குள்ள வேக்கன்சி இருக்குது, பேக்லாக் வேக்கன்சி இருக்குது. இதுதான் அதனுடைய டீட்டெயில். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இது வந்து நமக்கு தெரியும், ஏஜ் வந்து லிமிட் இருக்கும். நம்ம நார்மலாக உள்ளவங்களுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. பிசி, பிசி முஸ்லீம்ஸு, எம்பிசிக்கு நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டட் தான், அது அந்த மாற்றம் கிடையாது. ஜென்ரலில் அவங்களுக்கு தான் ஏஜ் லிமிட் இருக்கும். ஸோ இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் என்ன தகுதி அப்படின்னு தெளிவாக போட்டிருக்காங்க. மைன் சர்வேருக்கு degree in civil, diploma in civil mining முடிச்சிருக்கணும். மைன் சர்வேயர் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும் சர்டிஃபிகேட், ஓகேங்களா? அப்புறம் ஜேஇக்கு அது DIPLOMA சிவில், ஜேடிஏவுக்கு அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் கூட நம்ம ரெஃபர் பண்ணி பார்க்கணும், ஓகேங்களா? இந்த ஜேடிஓ ஓவர்சீருக்கு மஸ்ட்டு பாஸ் DIPLOMA தந்துட்டாங்க. ஈவன் ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருந்தாங்க அப்படின்னா பிஇ முடிச்சிருந்தா அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், முன்னுரிமை தரலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஜேடிஓ ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸருக்கும் DIPLOMA இன் சிவில் இருந்திருக்காங்க. அப்ரெண்டிஸ் முடிச்சிருந்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நம்ம ஜேடிஓ வந்து DIPLOMA சிவில், சர்வேயருக்கு DIPLOMA சிவில் அல்லது நேஷ்னல் ஐடிஐ சர்டிஃபிகேட்டு அல்லது ஆர்மியில் ஒர்க் பண்ணி ஆர்மியில் ஆர்மியில் ஒர்க் பண்ணியிருக்கணும். அப்புறம் வந்து நம்மளுடைய அசிஸ்டன்ட் ரப்பர் மேக்கர், Junior training officer diploma civil முடிச்சிருக்கணும். ஸோ டிப்ளமோ சிவிலுக்கு உண்டான போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பெரும்பாலும் ஜேடிஓ ஓவர்சீர் எல்லாமே டிப்ளமோ சிவில் முடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. டிப்ளமோ சிவில் மட்டும்தான் அப்ளை பண்ணணுமா? பினா பியும் அப்ளை பண்ணலாம். அதுதான் வந்து ரூல்ஸ் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். டிப்ளமோ தகுதியான உள்ள எல்லா வேலைகளுக்குமே பிஇயும் அப்ளை பண்ணலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுதான் ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. வேறு எந்த விதமான இதுலையும் இது கிடையாது. ஸோ டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட்டு. தென் அதே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜேடிஓ சர்வேருக்கு மஸ்ட்டு பாஸ்டு எஸ்எஸ்எல்சி, அதோடு சேர்த்து degree in engineering technology in survey civil from any institution இது இருக்கணும். இதுக்கு ஜேடிஓ சர்வே இருக்குது. ஸோ நம்ம இது குறித்து இந்த கல்வித்தகுதி குறித்து நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு வீடியோவாக நம்ம அப்லோடு பண்ணுவோம் ஃபியூச்சரில். இதெல்லாம் வந்து ITI LEVEL இல் உள்ள ட்ரேடுமேன் போஸ்ட்டு. ஸோ டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட் இருக்குது. ஐடி லெவல் ஐடி லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கு நம்ம யாரும் போட்டுவிட முடியாது. ஏன்னா கண்டிப்பாக ஐடிஐ முடிச்சிருக்கணும். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, மற்ற மாதிரி எஸ்எஸ்எல்சி பழைய மாதிரிலாம் அவங்க போடலை. இந்த டென்த்து ப்ளஸ் போடுவாங்க இல்லையா, அப்படிலாம் போடலை. ஏன்னா ரொம்ப அனுபவப்பட்டிருப்பாங்க, இது போடக்கூடாது அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு இதுக்கும் என்னென்ன முடிச்சிருக்கணுமோ அது மட்டும்தான் கண்டிப்பாக இருக்குன்னு தெளிவாக போட்டாங்க. The candidate should possess the educational qualification, training qualification and experience prescribed for the post on the, on the date of notification. The period of practical or other experience should have been acquired after obtaining the educational qualification prescribed for the post. So prescribed qualification கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ டிப்ளமா இருங்க, ஐடிஐ இருங்க, என்டிசியாக இருங்க, அப்புறம் வந்து பிஜி யூஜி எதுவாக இருந்தாலும் அந்த போஸ்ட்டுக்கு உண்டான S S L C plus H S C diploma I T I அல்லது அதுக்கு இணையான படிப்பு முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? இதுதான் இந்த ஆர்டரில் இருக்கணும். டென்த்து டுவெல்த்து அல்லது டிப்ளமோ அல்லது ஐடிஐ, அதோடு சேர்த்து யூஜி பிஜி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஆர்டரை போட்டிருக்காங்க. ஸோ என்ன பண்ண ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் அந்த இது என்னென்ன இது அதுவும் தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து அதிகமான ஒரு போஸ்ட் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து போஸ்ட். என்ன நான் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட் இல்லை. என்னை கூட நேற்று கூட கமெண்டில் ஃபோன் பண்ணி கேட்டார் என்கிட்ட. கண்டிப்பாக அவரும் இந்த பார்த்துட்டு இருப்பார். அவர் கேட்டாங்க, சார் சர்வே எக்ஸாம்ஸ் வருமானாரு. நான் சொன்னேன், சர்வே எக்ஸாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா எல்லா போஸ்ட்டையும் ஃபில்லப் பண்ணிட்டாங்க இல்லைங்களா, இப்போட போஸ்ட்டை கூட்டினாங்க. ஒருவேளை அப்படி வந்தாலும் அது கம்மியாக தான் வரும் அப்படின்னு நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் அவர்கிட்ட. அதே மாதிரி கம்மியாக தான் வந்திருக்கு. ஓகேங்களா? சர்வேயர் போஸ்ட்டே இல்லை. நான் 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 சொல்கிறது ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட்டு. இங்கே கேட்டிருக்கிறது தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் உள்ள சர்வேயர் போஸ்ட். ஸோ அதனால நீ தயவுசெய்து நீங்கள் படிங்க.
இது இதை விட்டுற வேணாம். இப்போ இப்போ நமக்கு ரெண்டு எக்ஸாம் இருக்குது. Combined technical services examination in non interview போஸ்ட்டில் டிகிரி லெவலில் உள்ள போஸ்ட் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இதுலேயும் டிகிரி லெவலில் DIPLOMA லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கு இது. ஸோ இங்கே நல்லா தரவாக படித்தீங்கனாலே நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடலாம், நம்ம இதாகிடலாம். இப்போ என்னென்ன என்னென்ன சப்ஜெக்ட் கோடுன்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோவுக்கு DIPLOMA உள்ள இதை சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன கல்வி தகுதி, என்ன படிக்கணும் அப்படின்னா பேப்பர் டூ வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட் போஸ்ட்டுக்கு என்னென்ன தகுதியோ அதான் போட்டிருக்காங்க. இப்போ ஜேஇனா சிவில் தான் பேப்பர். ஓகேங்களா? அப்போ சர்வேயர்னா ஐடிஐ தான் பேப்பர். அப்போ ஐடிஐங்கும் போது எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அப்ளை பண்ணுவாங்க, எழுதுவாங்க. அவங்க எந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிளோ அது எல்லாமே அவங்க எழுதுவாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து என்னுடைய டீட்டெயில். ஸோ பெரும்பாலும் டிப்ளமோங்கும் போது நம்ம மைன் சர்வேருக்கும் சிவில் DIPLOMA, அப்புறம் நம்மளுடைய ஜேஇக்கும் சிவில் DIPLOMA, அப்புறம் ஓவர்சீஸ் ஜேடிஓக்கும் சிவில் DIPLOMA, ஜேடிஓக்கும் சிவில் DIPLOMA, ஜேடிஓக்கும் சிவில் DIPLOMA. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து அப்புறம் வந்து நம்மளுடைய ஜேடிஓ டிராஃப்ட்ஸ்மேன் சிவிலுக்கு டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் ஐடிஐ போஸ்ட்டு, அப்புறம் நம்மளுடைய ஜேடிஓ இன்ஜினியரிங் டிராயிங்க்கும் மெக்கானிக்கல் அண்ட் சிவில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் இதெல்லாம் வந்து ஐடி. அப்போ இந்த சிவிலுக்கெலாம் ஒரே சப்ஜெக்ட் கோடா அப்படின்னா தெரிஞ்சு போகும். இந்த பார்த்தீங்கன்னா மேலே தெரிஞ்சு போகும். சிவிலுக்கு என்ன போட்டுக்கிட்டு போட்டிருக்காங்க, DIPLOMA சிவிலுக்கு நானூற்றி நாற்பத்தி மூணு கோடு, ஜேஇக்கும் ஒரே கோடு தான், ஓவர்சீருக்கும் ஒரே கோடு தான், ஜேடிஓக்கும் ஒரே கோடு தான், ஜேடிஓ சிவிலுக்கும் ஒரே கோடு தான். நானூற்றி நாற்பத்தி மூணு பூரா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய DIPLOMA சிவிலுக்கு உண்டான காமன் கோடு. இதுதான் வந்து அதனுடைய டீட்டெயில். அப்போ ஐடிஐ DIPLOMA வந்து முடித்தவங்க ஐடிஐ எக்ஸாம் எழுதலாமா? அந்த அதுவும் அவங்க எழுதலாம். ஓகேங்களா? நம்ம லாஸ்ட்டாக எழுதின சர்வே பேப்பர் மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ அதனால் சப்ஜெக்ட் கோடு என்ன இருக்கோ நம்ம அதைத்தான் ஃபாலோ பண்ணணும். போஸ்ட்டை பார்க்கக்கூடாது. சப்ஜெக்ட் கோடு என்ன நம்ம அதைத்தான் படிச்சு நம்ம எக்ஸாம் எழுத போகணும். ஸோ அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன சிலபஸ் அப்படின்னு எல்லாமே இதில் போட்டிருப்பாங்க பிடிஎஃப்ல. நம்ம எங்கேயும் போய் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயில். விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு கொஸ்ட் ஒவ்வொரு டாப் ஒவ்வொரு யூனிட்லேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறதையும் இவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதனால அப்ளை பண்ணுங்கள். இந்த இந்த டவுட்னாலும் க கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.